வணக்கம் கன்னி ராசி நேயர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்கும் போதே உங்கள் ராசிக்கு ஒரு மிகப்பெரிய கம்ஃபர்ட் ஜோன் உருவாகப் போகுது. புத்திசாலித்தனத்திற்கு பேர் போன கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த வருட தொடக்கம் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் வாரி வழங்கப் போகுது. ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரைக்கும் உங்க ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்துல சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த நாலு பெரும் கிரகங்கள் ஒன்னா இணையறாங்க. ஜனவரி பதினைந்தாம் தேதிக்கு மேல இந்த நாலு கிரகமும் ஐந்தாம் இடத்துக்கு மாறிடும். அத அடுத்த வீடியோல பார்க்கலாம். இப்ப இந்த நாலாம் இடத்துல உங்க ராசிநாதன் புதனோடு மற்ற மூன்று கிரகங்கள் ஒன்னு சேர்வது சாதாரண விஷயம் இல்ல. ஆறுல ராகுவும், ஏழுல சனியும், பத்துல குருவும், பனிரெண்டுல கேதுவும் இருக்கும்போது இந்த பதினைந்து நாட்கள் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரப்போறதுன்னு தெளிவா பார்க்கலாம். வாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ஜனவரி ஒன்று முதல் பதினைந்து வரை உங்க ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்துல உங்க ராசிநாதன் புதன், தன பாக்யாதிபதி சுக்கிரன், தைரிய வீரியாதிபதி செவ்வாய் மற்றும் விரையாதிபதி சூரியன் என இந்த நான்கு கிரகங்கள் ஒன்னா இணையறாங்க. ஜோதிடத்துல நான்காம் இடம்ங்கிறது தாய், வீடு, வண்டி, வாகனம் மற்றும் மன நிம்மதியை குறிக்கும். உங்க ராசிநாதனே சுகஸ்தானத்துல பலமா இருக்கிறதுனால இந்த பதினைந்து நாள்ல உங்க உறவுகள் மூலமா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய குதூகலமும் கொண்டாட்டமும் மன அமைதியும் சுபகாரிய வெற்றிகளும் கிடைக்கப் போகுது. உங்க அம்மாவுக்கும் உங்களுக்கும் இருந்த சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இப்போ சூரியனை பார்த்த பனி போல மறையும். அம்மாவோட உடல் நலத்துல ஒரு பெரிய முன்னேற்றம் இருக்கும். அம்மா வழி உறவுகளான தாய் மாமா, சித்தி இவங்கெல்லாம் வீட்டுக்கு வந்து விசேஷங்கள்ல கலந்துப்பாங்க. அதே போல பனிரெண்டுக்கு உடைய சூரியன் நான்கில் மறைந்தாலும் அவரோட பார்வை உங்க வேலையில ஒரு ஸ்திரத்தன்மையை உண்டாக்கும். அப்பாவோட சொத்துக்கள் அல்லது அவர் மூலமா வரவேண்டிய ஒரு பெரிய தொகை இந்த பதினைந்து நாள்ல உங்க கைக்கு வரும். மொத்தத்துல உங்க அப்பா அம்மாவோட பாச மழையில நனையும் காலம் இது. சரி, நிம்மதியும் சொத்து சேர்க்கையும் எப்படி இருக்கும்னு பார்த்தோம்ல. இப்ப அடுத்து உங்க வேலையில நடக்க போற அதிரடி மாற்றங்களை பத்தி பார்ப்போம். அடுத்தது ஆறுல ராகு. இதுதாங்க உங்களுக்கு கிடைச்ச பிரம்மாஸ்திரம். உங்களோட எதிரிகள் தானாவே விலகிடுவாங்க. மறைமுக போட்டிகளை தகர்த்தெறிய போறீங்க. ராகு ஆறுல வர்றது உங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய கவசம். உங்க கூடவே இருந்து குழி பறிக்க நினைச்சவங்க, உங்களுக்கு எதிரா சூழ்ச்சி பண்ணவங்கெல்லாம் இந்த ஜனவரி மாசம் ஒண்ணுமில்லாம போயிருவாங்க. கோர்ட்டு கேஸுன்னு ஏதாவது இழுபறி இருந்தா அது உங்களுக்கு சாதகமா முடியும். பனிரெண்டுல கேது இருக்கிறதுனால ஆன்மீக பயணம் போவீங்க. ஆனா சுப செலவுகள் அதிகமா இருக்கும். அதாவது கல்யாணம், வீடு கட்டுறதுன்னு நல்ல விஷயத்துக்கு பணம் செலவாகும். அதுவும் ஒரு முதலீடு தான். இப்போ மிக முக்கியமான பகுதிக்கு வருவோம். உங்க ராசிக்கு ஐந்துக்கு உடைய சனி பகவான் ஏழுல அமர்ந்து உங்க ராசியை பாக்குறாரு.
ஏழுல சனி இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள ஈகோ வரக்கூடாது. வரும், ஆனா வரக்கூடாது. வரக்கூடாது, ஆனா வரும். ஏன்னா சனி ஏழுல உட்கார்ந்து உங்க துணையோட குணத்தை கொஞ்சம் சோதிப்பார். இந்த காலத்துல உங்க துணை கொஞ்சம் ஆணவமா அதிகாரமா தான் பேசுவாங்க. இத புரிஞ்சு நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு போறது நல்லது. பதிலுக்கு நீங்களும் அதிகாரம் பண்ணா குடும்பத்துல சண்டை சச்சரவுன்னு உண்டாகிடும். ஆனா நான்காம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் உங்க உறவை அழகா பேலன்ஸ் பண்ணிடுவாரு. ஒருத்தர ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு பேசினா இந்த மாசம் உங்க தாம்பத்திய வாழ்க்கை ரொம்ப இனிமையா இருக்கும். ஒரு சின்ன டிப்ஸ், வாழ்க்கை துணைக்கு ஒரு சின்ன பரிசு வாங்கி கொடுங்க. அந்த சந்தோஷமே தனிதான். அதே போல ஏழுல சனி இருக்கிறது கண்டக சனி. கண்டிப்பா கொஞ்சம் பிடிவாதம் இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போறதுதான் வாழ்க்கை. அதே போல உங்க வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் இருக்கணும். அடுத்து பத்துல குரு பகவான். நிறைய பேர் இத பத்துல குரு வந்தா பதற்றமாயிருக்கும், பதவி பறி போயிடும்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க குரு உங்க இரண்டாம் இடத்தையும் நான்காம் இடத்தையும் பாக்குறாரு. அதனால வேலை தேடுறவங்களுக்கு ஒரு கௌரவமான வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களுக்கு உங்க மேலதிகாரிகளை ஆச்சரியப்படுற அளவுக்கு நீங்க ஒரு வேலையை செஞ்சு முடிப்பீங்க. பரம்பரை தொழில் செய்யறவங்களுக்கு இது ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். லாபம் அந்த அளவுக்கு பல மடங்கு பெருகும்.
அடுத்தது, இந்த வருடம் ஜனவரி மாதம் உங்க ராசிக்கு பண வரவு எப்படி இருக்கும், அத பத்தி இப்ப பார்க்கலாம். இந்த மாசம் பண வரவை பத்தி கவலையே படாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி உங்க காட்டுல பண மழை கொட்ட போகுது. முக்கியமா ஷேர் மார்க்கெட், ரியல் எஸ்டேட்ல இருக்கிறவங்களுக்கு பெரிய ஜாக்பாட் அடிக்க வாய்ப்பு இருக்கு. புதன் உங்க ராசிநாதன் ஆட்சி பலத்தோட நான்குல இருக்கிறதால உங்க பேச்சாற்றலால நீங்க எதையும் சாதிப்பீங்க. பேசியே பணத்தை ஈர்ப்பீங்க. மூணுக்கு உடைய செவ்வாய் நான்குல இருக்கிறதால மூன்றாம் இடம் இளைய சகோதரத்தை குறிக்குங்கிறதால சகோதரர்களுக்குள்ள ஒரு அதிகார போட்டி வரலாம். நான் தான் பெரியவன், நான் சொல்றத நீ தான் கேட்கணுங்கிற ஈகோ தலை தூக்கலாம். விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனா போட்டி பொறாம உண்டாகாது. நண்பர்களே, கன்னி ராசிக்கு ஐந்தாம் இடம்ங்கிறது பிள்ளைகள், பூர்வ புண்ணியம், அப்புறம் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை குறிக்கிற இடம். இந்த ஐந்துக்கு உடைய சனி பகவான் ஏழில் கண்டகச்சனியாக அமர்ந்து அங்கிருந்து உங்க ராசியை நேரடியாக பார்க்கிறார். இது பிள்ளைகள் விஷயத்துல எப்படி இருக்கும்னா, ஐந்துக்கு உடைய சனி ஏழில் பலமா இருக்கும்போது உங்க பிள்ளைகள் ரொம்ப பொறுப்பானவங்களா மாறுவாங்க. இதுவரைக்கும் விளையாட்டா இருந்தவங்க கூட இப்போ படிப்பிலும் வாழ்க்கையிலும் ஒரு சீரியஸ் தன்மையை காட்டுவாங்க. பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல வேலை அமையறது அல்லது அவங்க மூலமா உங்களுக்கு ஒரு கௌரவம் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு பிள்ளைகள் மூலமா வெளிநாட்டு யோகம் அல்லது வெளியூர் பயணங்கள் அமையும். அவங்க மூலமா ஒரு சொத்து சேர்க்கை கூட வரலாம். ஏன்னா சனி அங்கிருந்து நான்காம் இடமான சுகஸ்தானத்தையும் பார்க்கறாரு. அதே சமயம் சனி உங்க ராசியையும் பார்க்கறதால பிள்ளைகளோட பிடிவாதம் கொஞ்சம் அதிகமாகலாம். அவங்க சொல்றதுதான் சரின்னு நிப்பாங்க. இதனால அவங்களுக்கும் உங்களுக்கும் சின்னதா ஒரு ஜெனரேஷன் கேப், கருத்து வேறுபாடு வரலாம். அவங்கள மிரட்டாம ஒரு நண்பனா அணுகுனீங்கன்னா இந்த ஜனவரி மாசம் உங்களுக்கு ஒரு வசந்த காலமா இருக்கும்.
உங்களோட சிந்தனை திறன் ரொம்ப முதிர்ச்சியா இருக்கும். எந்த முடிவையும் அவசரப்பட்டு எடுக்க மாட்டீங்க. ஆனா சனி ராசிய பாக்கறதால மனசுல ஒரு இனம் புரியாத பயம் அல்லது தயக்கம் இருக்கும். அதை தூக்கி போட்டுட்டு நான்காம் இடத்துல இருக்கிற புதன், சுக்கிரன், செவ்வாய் கூட்டணியோட வேகத்தை யூஸ் பண்ணுங்க. சுருக்கமா சொல்லணும்னா பிள்ளைகளோட எதிர்காலத்தை பத்தி ஒரு தெளிவான முடிவெடுப்பீங்க. அவங்க உங்களை விட ஒரு படி மேல போய் ஜெயிப்பாங்க. பரிகாரங்கள். பிள்ளையோட பெயர்ல சனிக்கிழமை அன்னைக்கு ஊனமுற்றவர்களுக்கு அல்லது முதியவர்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிய செய்யுங்க. இது சனி பகவானோட பார்வையை உங்களுக்கு சாதகமா மாத்தி பிள்ளைகளுக்கு ஒரு மிகப்பெரிய லக்கை கொண்டு வந்து சேர்க்கும். புதன்கிழமை அன்னைக்கு பெருமாள் கோவிலுக்கு போய் தாயாருக்கு மல்லிகை பூ சாத்தி வழிபடுங்க. இது உங்க ராசிநாதனை வலுவாக்கும். தினமும் காலையில உங்க பெற்றோரோட கால்ல விழுந்து ஆசி வாங்குங்க. இது நான்காம் இடத்து கிரகங்களோட எதிர்மறை தன்மையை குறைக்கும். சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாத்தி வழிபடுங்க. ஆறில் இருக்கிற சனியால வர்ற சின்ன சின்ன பிணக்குகள் தீரும். ஆக மொத்தம் இந்த ஜனவரி முதல் பதினைந்து நாட்கள் கன்னி ராசிக்கு ஒரு ஹோம்லி சக்சஸ் காலம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாசம் நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கப் போகுது. சனியோட பார்வை கொஞ்சம் நிதானத்தை கொடுத்தாலும் நான்கு கிரகங்களோட கூட்டணி உங்களை உயரத்துல கொண்டு போய் உட்கார வைக்கும். தைரியமா அடி எடுத்து வைங்க, வெற்றி உங்க பக்கம். வீடு தேடி வரும் மகிழ்ச்சியை இரு கரம் கூப்பி வரவேற்க தயாரா இருங்க. ஐந்தாம் அதிபதி சனி பகவான் ஏழில் இருப்பதால் உங்கள் பிள்ளைகளின் ராசி என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கன்னி ராசி நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.